Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா உண்டியல் சேமிப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நான் என்ன மாதிரியெல்லாம் உண்டியல் சேமிப்புலாம் வந்து நான் பண்ண போகிறேன் அப்படின்றது தான் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வந்து இது ஷேர் பண்ணுற மூலியமாக வந்து நிறைய பேருக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். இது நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயமாவும் இருக்கலாம், சில பேருக்கு தெரியாதவங்களுக்கு வந்து நிறைய ஐடியா கிடைக்கும் இல்லையா? அதுக்காக தான் வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த வாட்டி வந்து இந்த உண்டியல் சேமிப்பையும் வந்து ஒரு ஃபைவ் டைப்ஸாக வந்து நான் நோட் பண்ணியிருக்கேன். அது என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட் ஒன் வந்து மந்த்லி சேவிங்ஸ். இதில் வந்து ஒன் மந்த் சேலஞ்ச் மாதிரி எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு இது வந்து ஒன் மந்த் சேலஞ்சாகவும் எடுக்கலாம், இல்லை ஒரு ஃபைவ் மந்த் சிக்ஸ் மந்த்க்கு அப்புறம் கூட நம்ம எடுத்து போட்டுக்கலாம். ஸோ நான் வந்து ஒன் மந்த் சேலஞ்சாக மா மாதம் மாதம் எவ்வளோ அமௌண்ட் வந்து சேருதோ அந்த அமௌண்ட்டை வந்து எடுத்து வந்து இன்னொரு சேவிங்ஸில் போடணும். ஸோ அதுக்காக தான் வந்து சேலஞ்ச் மாதிரி நான் எடுத்திருக்கேன். இந்த ஒன் மந்த் சேலஞ்சில் வந்து நான் வந்து டூ டைப்ஸாக வந்து சேவ் பண்ண போகிறேன். அது என்ன அப்படின்னா ஃபைவ் ருபீஸ் சேலஞ்ச், அதுக்கப்புறம் வந்து ten rupees sorry five rupees savings and ten rupees savings. So ஒரு மாதம் வந்து ஃபைவ் ருபீஸ் சேவிங்ஸ், ஒரு மாதம் வந்து டென் ருபீஸ் சேவிங்ஸ். நம்மளோட அமௌண்ட் வந்து எவ்வளோ அமௌண்ட் வந்து நம்மளுக்கு வந்து கமிட்மெண்ட்ஸ் வந்து ஒரு மாதம் இருக்கும், ஒரு மாதம் இருக்காது இல்லையா? அதை பொறுத்து வந்து நான் இது வந்து மாற்றி மாற்றி வந்து நான் சேவ் பண்ணலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். ஃபைவ் ஃபைவ் ருபீஸ் சேவிங்ஸ் வந்து ஃபைவ் டேபிளால் ஃபைவ் டேபிள்ஸ் மாதிரி மல்டிபிள் பண்ணி தேர்ட்டி டேஸ்க்கு, அதே மாதிரி டென் ருபீஸ் சேவிங்ஸ் வந்து டென்த்து டேபிளால் வந்து மல்டிபிள் பண்ணி இது என்னன்றது வந்து நான் கடைசியில் வந்து உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன், காமிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி வந்து சேவ் பண்ண போகிறேன். தேர்ட்டி டேஸ் வந்து எவ்வளோ அமௌண்ட் வருதோ இந்த சேவிங்ஸ் எடுத்து நான் இன்னொரு உண்டியலை எடுத்து வந்து போட போகிறேன் மாதம் மாதம். ஸோ இதுதான் வந்து ஃபஸ்ட்டு ஒன்று. செகண்ட் ஒன் வந்து நோட்டுகள் சேமிப்பு. அதாவது ten rupees, twenty rupees, fifty, hundred, five hundred இந்த மாதிரி நோட்டு எல்லாமே வந்து சேவ் பண்ணுறது. இது வந்து ஒரு த்ரீ டைப்ஸாக வந்து பிரிச்சிருக்கேன். இதில் வந்து ஃபஸ்ட்டு ஒன் வந்து மாத சேமிப்பு. இதில் வந்து இந்த ஃப ஃபஸ்ட்டு வந்து மந்த்லி சேவிங்ஸ் இருக்கு இல்லையா, சேலஞ்ச் மாதிரி எடுக்கிறேன் இல்லையா, அந்த ஒன் மந்த் தேர்ட்டி டேஸ் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த அமௌண்ட்டை வந்து எடுத்து வந்து இதில் வந்து போடுற மாதிரி, அதாவது ஃபைவ் ருபீஸ் சேவிங்ஸாவோ இல்லை டென் ருபீஸ் சேவிங்ஸாவோ எது ஏதோ ஒரு சேவிங்ஸ் நான் பண்ணி அதில் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வரும்போது அதை தூக்கி வந்து இதில் போடுற மாதிரி நம்மளுக்கு வந்து இது வந்து fourth four month five month twenty five தௌசண்டோ இல்லை டுவெண்ட்டி தௌசண்டோ இல்லை ஃபைவ் தௌசண்டோ மா ஒரு மாதம் சேவ் பண்ணும்போது ஃபைவ் தௌசண்டோ எவ்வளோ அமௌண்ட் வருதோ அந்த அமௌண்ட்டை வந்து அப்படியே தூக்கி வந்து இந்த மாத இந்த உண்டியலில் வந்து போட்டுறணும். இதுதான் ஃபஸ்ட்டு ஒன்று. இது வந்து வருஷ கடைசியில் தான், இயர் எண்டில் தான் வந்து நம்ம எடுப்போம். அதுக்காக அது வந்து மந்த்லி ஒன்ஸ் வந்து ஓப்பன் பண்ணிடுவோம். ஸோ அந்த அமௌண்ட்டை வந்து திருப்பி செலவு பண்ணாமல் இதில் வந்து போட்டு வச்சோன்னா இயர்லி ஒன்ஸ் வந்து நம்மளுக்கு ஒரு லம்பான அமௌண்ட்டாக கிடைக்கும். அதுக்காக தான். செகண்ட் ஒன் வந்து வார சேமிப்பு. இது வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து நம்ம காய்கறிகள் வாங்குவோம், அதுக்கப்புறம் நான்வெஜ்லாம் எடுப்போம் இல்லையா? இதில் வந்து நம்ம குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து நம்ம வச்சுருப்போம். இப்போ நான்வெஜ் அப்படின்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் இல்லைனா தௌசண்ட் வச்சுருப்போம். அதே மாதிரி காய்கறிகள் அப்படின்ற போது அதுக்கு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் இல்லைனா தௌசண்ட் ருபீஸ் வச்சுருப்போம் இல்லையா? ஸோ அந்த அமௌண்ட்டை விட இப்போ கம்மியாக ஆகுது, அதாவது ஃபைவ் ஹண்ட்ரட்னு சொல்லும் போது அதில் த்ரீ ஹண்ட்ரடுக்கு நம்ம வந்து காய்கறி வாங்குகிறோம் அப்படின்னா பேலன்ஸ் டூ ஹண்ட்ரட் இருக்கும் இல்லையா? இதை வந்து இந்த வேறு எதுவும் செலவு பண்ணாமல் அந்த சேவ் ஆகிற அமௌண்ட்டை வந்து டூ ஹண்ட்ரடை வந்து இந்த சேவிங்ஸில் வந்து எடுத்து போட்டுடுறது. இதுதான் வந்து வீக்லி சேவிங்ஸு. இந்த மாதிரி வீக்லி ஒன்ஸ் வந்து என்னென்னலாம் வெஜிடபிள்ஸ்க்கு பண்ணுவோம், அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸுக்கு பண்ணுவோம், அதுக்கப்புறமா வந்து நான்வெஜ்ஜுக்கு பண்ணுவோம் இல்லையா? இந்த மாதிரி மிச்சம் ஆகிற அமௌண்ட் வந்து இதில் எடுத்து போட்டுறது. தேர்ட் ஒன் வந்து மாத கடைசி எடு இருக்கிற பணம். அதாவது இப்போ ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் நம்மளுக்கு சம்பளம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் நம்ம சேவ் பண்ணுறோம், செலவு பண்ணுறோம். பேலன்ஸ் வந்து ஃபைவ் தௌசண்ட் இருக்குது அப்படின்னா அந்த ஃபைவ் தௌசண்டை வந்து இந்த இதில் எடுத்து போடணும். மாத கடைசியில் வந்து நம்மளோட அக்கௌண்ட் வந்து ஜீரோவாக இருக்கணும். இதுதான், இது வந்து சைனீஸ் மெத்தட்னு சொல்லுவாங்க. அவங்களோட சேவிங்ஸ் மெச மெத்தட் வந்து இதுதான். அதாவது மாத கடைசியில் வந்து நம்ம வந்து நம்மளோட சேவிங்ஸுக்கும் நம்மளோட செலவுக்கும் போக நம்மளோட அக்கௌண்ட் ஜீரோவாக இருக்கணும். நெக்ஸ்ட்டு மந்த்லேருந்து வந்து இது வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து ஸ்டார்ட் பண்ணணும். இப்படி தான் வந்து அவங்க பிளான் பண்ணுவாங்க. ஸோ இந்த மெத்தடை வந்து ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு, அதாவது நம்மளோட மாத கடைசியில் ஆயிரம் ஆயிரம் இருந்தாலும் சரி, ஐநூறு இருந்தாலும் சரி, இல்லை ரெண்டாயிரம், எவ்வளோ அமௌண்ட் இருக்கோ அதையும் வந்து இதில் சேவிங்ஸில் வந்து தூக்கி போட்டுறணும். அடுத்த மாதம் வந்து இது ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ இதுதான் செகண்ட் மெத்தட். அடுத்து வந்து தேர்ட் மெத்தட் பார்க்கலாம். தேர்ட் ஒன் வந்து சில்லறை சேமிப்பு. இது எப்பயுமே வந்து நம்ம பண்ணுறது தான். நம்மள கையில் கிடைக்கிற சில்லறை, ஏன்னா அங்கங்கே போட்டு வைப்போம் இல்லையா? நம்ம கையில் சில்லறை மாற்றிட்டு வருவோம், ஒரு ரூபா ரெண்டு ரூபா அஞ்சு ரூபா காயின்லாம் அதை எங்கேயாவது தூக்கி போட்டு வைப்போம். அந்த அமௌண்ட்டை வந்து எங்கேயுமே போடாமல் அதை வந்து ஒரு உண்டியல் போட்டு அதை வந்து சேவிங்ஸ் பண்ணி சேவ் பண்ணி வைக்கிறது தான். மாத கடைசியில் அதை ஓப்பன் பண்ணி எவ்வளோ அமௌண்ட் வருதோ அதை பேங்க்கில் கொடுத்தோ இல்லை கடைங்களில் கொடுத்தோ வந்து நம்ம வந்து நோட்டாக மாற்றிக்கலாம். ஸோ இ இதுலேயும் வந்து ஒரு நிறைய அமௌண்ட் வந்து நம்மளுக்கு வரும். ஏன்னா நம்ம எங்கெங்கே கை மறதியாக எங்கே வேணாலும் வச்சுடுவோம், எங்கேயாவது வைப்போம், அது அங்கங்கே கிடக்கும். ஏதாவது சுத்தம் பண்ணும் போது க்ளீன் பண்ணும் போது தான் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ அந்த அமௌண்ட்டு. ஃபோர்த் ஒன் வந்து பழைய பொருட்கள் பணம் சேமிப்பு, அதாவது ஓல்டு திங்ஸ்லாம், அதாவது பிளாஸ்டிக் பொருள், அதுக்கப்புறம் பாட்டில், பிளாஸ்டிக் பாட்டில், இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணும்போது கிடைக்கிற பிளாஸ்டிக்ஸு, வேஸ்ட் பொருள், இதெல்லாம் வந்து நம்ம வந்து கீழே தூக்கி போடாமல் இதை வந்து நம்ம கடையில் கொடுத்தோம், பழைய பொருள் கடையில் கொடுத்தோம் அப்படின்னா அதுக்கு ஒரு அமௌண்ட்டு கிடைக்கும். ஸோ இதை வந்து இந்த வருஷத்துலேருந்து தான் நான் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணணுன்னு இருக்கேன். ஏன்னா ஒரு தடவை வந்து நாங்கள் பாட்டுக்கு தூக்கி தூக்கி போட்டுருவோம். ஸோ இந்த வாட்டி வந்து இதை வந்து கரெக்டாக எடுத்து வச்சு இதுலேயும் வந்து அமௌண்ட் வரதை வந்து ஒரு உண்டியலில் போட்டு சேவ் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருக்கேன். இதுதான் வந்து ஃபோர்த் ஐடியா. இதுவும் வந்து இயர் முடிஞ்சதுக்கப்புறம் தான் வந்து ஒன் இயர்க்கு அப்புறம் தான் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கணும். நெக்ஸ்ட்டு கடைசி வந்து கிட்ஸ் சேவிங்ஸ். அதாவது குழந்தைங்களுக்கு வந்து சேவிங்ஸ் வந்து சின்ன வயசுலேருந்து கற்றுக் கொடுக்குறது ரொம்பவே நல்ல பழக்கம். நான் என்னோடய பையனுக்கு வந்து ரெண்டு வருஷமாகவே வந்து நான் இப்போ அவனுக்கு வந்து மூன்றரை வயசு, ஆனால் அவனுக்கு ரெண்டு வருஷமாகவே நாங்கள் கற்று போட சொல்லி கொடுத்துக்கிட்ருக்கோம். ஸோ இந்த வருஷம்தான் அவர் வந்து ஒரு ஃபார்முக்கு வந்திருக்காரு. அவரே வந்து எடுத்து போட ஆரம்பிச்சிட்டாரு, டெய்லி கேட்டு போட ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இந்த வருஷம் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு உண்டியல். இதுவும் வந்து மாத வருஷ கடைசியில் தான் வந்து இந்த உண்டியல் வந்து ஓப்பன் பண்ணுவோம். ஃபைவ் ருபீஸ் சேலஞ்ச் சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுதான் தேர்ட்டி டேஸ் வந்து சேவ் பண்ணுறது. இந்த மாதிரி அஞ்சு ஃபைவ் ஃபிஃப்த் டேபிளால் வந்து மல்டிபிள் பண்ணி தேர்ட்டி டேஸ்க்கு வந்து போட்டிருக்கேன். டூ ஹண்ட்ரட் வரைக்கும், ஃபைவ் டென் ஃபிஃப்டீன் அதுலேருந்து டூ ஹண்ட்ரட் வரைக்கும் இது வந்து நம்ம வந்து சேவ் பண்ணுறது. இது வந்து ஒவ்வொரு வாட்டி நம்ம வந்து போடும்போது எந்த அமௌண்ட்டு நம்ம கையில் கிடைக்குதோ அது போடலாம். கடைசிலேருந்து நம்ம டூ ஹண்ட்ரட்லேருந்து நம்ம போட்டு போகும்போது கடைசியில் வந்து நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ எந்த அமௌண்ட்டு வந்து இப்போ அறுபது ரூபாய் இருக்குது அப்படின்னா நம்ம அதை போட்டுட்டு இதில் இதில் வந்து ரவுண்ட் பண்ணிடணும். அதே மாதிரி ஒரு டூ ஹண்ட்ரட் அமௌண்ட் இருக்குது அப்படின்னா நம்ம டூ ஹண்ட்ரடை போட்டுட்டு உண்டியலில் அதில் வந்து ரவுண்ட் பண்ணிடணும். அந்த மாதிரி மாதம் முப்பது நாள் வரைக்கும் முப்பது முப்பதுமே வந்து ரவுண்ட் பண்ணியிருக்கணும். இதுதான் வந்து சேலஞ்சு. இதில் வந்து ஃபுல்லாக வந்து ஒன் மந்த் ஃபுல்லாக சேவ் பண்ணோம் அப்படின்னா ஃபோர் தௌசண்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து வரும். நம்ம மாத கடைசியில் வந்து நாலாயிரத்தி நூறுரூபா வந்து சேர்த்துருப்போம். அதே மாதிரி டென் ருபீஸ் சேவிங்ஸில் வந்து இதுவும் வந்து தேர்ட்டி டேஸ், இதுலேயும் வந்து டென் டுவெண்ட்டி தேர்ட்டி அந்த மாதிரி ஆரம்பித்து தேர்ட்டி டேஸ்க்கு வந்து த்ரீ ஹண்ட்ரட் வரைக்கும் வந்து இருக்கும். ஸோ இது வந்து நம்ம சேவ் பண்ணோம் அப்படின்னா கடைசியில் வந்து டோட்டல் வந்து four thousand six fifty rupees வந்து வந்திருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.